நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக தற்காலிகமாக கைவிடப்பட்ட வீடுகளில் கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு மக்களால் தற்காலிகமாக கைவிடப்பட்ட வீடுகளுக்குள் நுழைந்து பெறுமதியான பொருட்களை சில குழுவினர் கொள்ளையடித்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் குறித்த குழுவினரை கைது செய்யும் நடவடிக்கையை தற்போது போலீசார் ஆரம்பித்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இவ்வாறு கொள்ளையடிக்கும் குழுக்களை நாடு முழுவதும் தேடுவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் மக்களால் தற்காலிகமாக கைவிடப்பட்ட அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட வீடுகளின் அருகாமையில் சீருடையுடன் மற்றும் சீருடை இல்லாமலும் அதிகாரிகள் பணியில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே அனர்த்தத்தால் கைவிடப்பட்ட வீடுகளை பாதுகாப்பதற்காகவும் அந்த வீடுகளில் கொள்ளையடிக்கக்கூடியவர்களை கைது செய்வதற்காகவும் போலீசார் இவ்வாறு பணியில் அமர்த்தப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இது தொடர்பில் மக்களுக்கும் ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மக்கள் வசிக்கும் பகுதிகளில் அனர்த்தங்களால் ஏனையவர்களால் கைவிடப்பட்ட வீடுகள் இருக்குமாயின் அந்த வீடுகள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் சந்தேகத்திற்கிடமான குழுக்கள் குறித்த தற்காலிகமாக கைவிடப்பட்ட வீடுகளுக்குள் நுழைவதை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்குமாறும் ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது.